அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா கடலூர் நாட்டிய சிறகுகள் அது முன்னாடி தான் இருக்கிறோம். இப்போ என்னன்னாக்கா நாளைக்கு கிறிஸ்மஸ் வருது. இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து இங்கே இருக்கிற மனிதர்களுக்கு வந்து தன்னுடைய அன்பை பரிமாறும் விதமாக வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவுடைய வேஷத்தை போட்டுக்கிட்டு சில அன்பளிப்பு, சில அன்பு பரிசுகள் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரம் வந்து தயாராகிறாங்க. கிறிஸ்மஸ் அப்படின்னு வந்தாவே வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வந்து அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலானவர். அவருடைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாண்டோ கிளாஸ் அப்படின்றவர் வந்து தன்னுடைய இரக்க குணத்தால் வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய நன்மைகள்லாம் வந்து செய்திருக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் அன்பளிப்பு, பரிசு. அவருடைய சின்ன ஒரு வரலாறுன்னு சொன்னாக்கா, ஒரு ஏழை ஒரு மனிதர் வந்து அவருடைய 3 பெண் குழந்தைகள் வந்து திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த தங்க நகைகள், அந்த பொருள் இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு தெரியாமல் வந்து அந்த தாத்தா வந்து அந்த சாண்டோ சார்லஸ்ன்றவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. கொடுத்து அந்த குடும்பத்தை வந்து மகிழ வச்சிருக்கிறாரு. அவருடைய நினைவு நாள் வந்து இந்த டிசம்பர் 6 வருது. டிசம்பர் வருடத்தின் கடைசி மாதம் என்றதுனால வந்து எந்த ஒரு பண்டிகை டிசம்பர் மாதத்தில் வர பண்டிகை பொதுவாக வந்து சிறப்பாக கொண்டாடணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. அப்படி இந்த கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் மாதம் இறுதியில் வர்றதுனால எல்லாருமே உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து கிறிஸ்மஸை வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதிக பேர் வந்து கொண்டாடக்கூடிய திருவிழானாக்கா இந்த கிறிஸ்மஸ் தான் சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தான்றவர் வந்து ஸ்பெஷல். வறுமை கீழே இருக்கிறவங்க, எளிமையானவங்க, இவங்களுக்கெல்லாம் தன்னுடைய அன்பை பரிமாறுறது இல்லாத தன் கையில் இருக்கிற பொருள், இனிப்பகம், இனிப்பு, சாக்லேட், அது மாதிரி தன் கையில் என்ன பொருள் இருக்குதோ கொடுத்து அந்த சந்தோஷத்தை வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்படி தான் வந்து இந்த கடலூர் நாட்டிய சிறகுகள் வந்து பார்க்குறாங்க. இவங்களுடைய சேவைகள்ன்றது வந்து பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நண்பர்கள் எல்லாமே வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லுவாங்க. கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லுங்க. Happy Christmas, happy Christmas.
நாட்டிய சிறகின் இறகுகள் நாங்கள், அரசு பள்ளி எங்களது பெருமை, நாட்டிய சிறகுகள் எங்கள் அடையாளம். இறகு நாங்கள் திக்கு தெரியாமலே இருந்தோம், இன்று சிறகோடு இணைந்ததால் சிகரம் தொடுகின்றோம். பாரம்பரியம் என்பது நம் கலாச்சாரம், அதுவே எங்கள் காட்சி, இம்மேடையின் சாட்சி. எங்கள் நாட்டிய சிறகுகள் கலைக்கூடம் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதுபோல் காணொலியை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு அதிகம் பகிர்ந்து அவர்களையும் பார்க்க செய்தால் இதுபோல் திறமையானவர்களின் திறமைகள் வந்து அடுத்தவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாங்க இப்போ காணொலிக்கு போகலாம்.
கடலூர் நாட்டிய சிறகுகள் கலைக்கூடம் வந்து நம்ம முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் வந்து இந்த நிகழ்வை வந்து நடத்துனாங்க. பாரதியார் பிறந்த நாளான நிகழ்வில், அதாவது டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிறு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு தான் இது. இதில் அந்த அம்மாவை பற்றி சொல்லணுன்னா ஏஞ்சலின் அவங்க தான் வந்து இதோடைய நிறுவன அமைப்பின் நிறுவன தலைவராக இருக்கிறாங்க. அவங்க வந்து பிறக்கும்போதே வந்து இந்த நாளமில்லா சுரப்பி குறைபாடோடு வந்து பிறந்தாங்க. ஆனால் தன்னுடைய ஆர்வத்தினால் வந்து இந்த பரதம், கரகம், இந்த மாதிரி நாட்டியத்து மீது வந்து சின்ன வயசுலேருந்தே ஆர்வமாக பயின்று தன்னம்பிக்கையாக வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி தானே வந்து இந்த நடனங்கள்லாம் வந்து கற்க ஆரம்பித்தாங்க. பெரும்பாலான நடனங்கள் வந்து யூடியூப் மூலியமாக தான் பார்த்தே வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத அவங்க வந்து ஆங்கில இலக்கியம் படித்தவங்க. நிறைய பேருக்கு வந்து மாணவர்களுக்கு இலவச பாடம் முதற்கொண்டு இந்த கலை, நடனங்கள் இதெல்லாம் வந்து இலவசமாக தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழர்கள் வாழ்வியலில் வந்து இந்த கலை, இலக்கியம், நாடகம், கூத்து இதெல்லாம் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழர்கள் வந்து இந்த கலைக்காகவே தன்னுடைய நேரங்கள் வந்து அதிகமாக செலவிடுவாங்க. அப்பேற்பட்ட தமிழர்கள் வாழ்வியலில் இந்த கலை முக்கியமான சிறப்பான ஒரு பங்கு அமைக்கிறதுனால இந்த கடலூர் நாட்டிய சிறகுகள் கலைக்கூடம் வந்து மிகவும் ஏழ்மையில் இருக்கிற மாணவர்களை தேர்ந்தெடுத்து இலவசமாக பயிற்சி கொடுக்குறாங்க. அதான் முக்கியம். ஏழ்மையான இருக்க கலை மீது தாகம் கொண்ட ஆர்வம் கொண்ட ஏழ்மையான பலர் வந்து கல்வி கற்கிறதுனாலும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இது மாதிரி நாட்டியம் சொல்லிக் கொடுத்ததுனாலும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து பல மேடைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பல மேடைகளுக்கு வந்து பயணப்பட வைக்கிறாங்க. கடலூர் பொறுத்த வரைக்கும் வந்து இலக்கியம், கலை இதுங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாண்டிச்சேரி, கடலூர், இந்த பக்கம் சிதம்பரம், கும்பகோணம், தஞ்சை மாவட்டம் இதெல்லாம் வந்து கலைக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க நாட்டிய சிறகு உள்ள பகுதியிலே ஒரு சிறப்பு என்னென்னா, ஐயா ஜெயகாந்தன் பிறந்த அந்த பகுதியில் தான் இந்த கலைக்கூடம் வச்சுருக்கிறாங்க. ஐயா ஜெயகாந்தன் வந்து இலக்கிய உலகத்தில் வந்து மிகவும் போற்றக்கூடிய ஒரு மாமனிதர். திரைப்படங்கள் இயக்கியிருக்கிறார், பாடல் எழுதியிருக்கிறார்.
நிறைய வாசகர்கள் அவருடைய கதையின் மூலம் ஈர்க்கப்பட்டு நிறைய வாசகர்கள் வந்து அவருக்குள்ளே இருக்கிறாங்க. அவர் பிறந்த கடலூர், அதை விட முக்கியம் அவர் பிறந்த இடம், இவங்க இந்த கலைக்கூடம் வச்சிருக்க இடம். ஏகலைவனை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏகலைவனுக்கு வந்து வில் அம்பு யாரும் சொல்லி கொடுத்தது இல்லை. அந்த அம்பு விடுற கலையை வந்து துரோணாச்சாரியர் முழுமையாக துரோணரை மனசில் நினச்சி அவரையே குருவாக ஏற்று அந்த அம்பு விடுற கலையை கற்றுக்கிட்டாங்க. ஏகலைவன் மாதிரி வந்து அம்பு விடுறதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட அந்த சத்தத்தை வச்சு தாக்கி கொல்லக்கூடிய ஒரு வலிமையான ஒரு நபர் வந்து ஏகலைவன். அது மாதிரி தான் வந்து அவருக்கு வந்து குருநாதர்னு மனசில் நினச்சிக்கிட்டு துரோணரை மனசில் நினச்சிக்கிட்டு வில்லம்பு அந்த இதை வந்து கற்றுக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இவங்களுக்குன்னு வந்து இந்த ஏஞ்சலின் இவங்களுக்கு வந்து பெரிய குருன்னு பார்த்தாக்கா அவங்க தாயாரை வேணால் சொல்லலாம். மீதி வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த யூடியூப் நடனங்கள், யூடியூப்பில் இருக்கிற அந்த விஷயங்கள், செய்திகள், இதை பார்த்து தான் அந்த அம்மா வந்து கற்றுக்கிட்டாங்க. அதாவது வந்து சொல்லுவாங்க, கலைனா வந்து உள்ளம், உடல் இதெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சி கற்பனை மூலம் தனது திறமையை வந்து வெளிப்படுத்துறது தான் வந்து ஒரு நல்ல கலைக்கு அழகு. அதாவது உள்ளமும் உடலும் ஒருங்கிணைந்து தன்னுடைய முழுமையான கற்பனை திறன் அதை வெளிப்படுத்துறது தான் நல்ல கலைக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இவங்களும். இது வந்து இப்போ நம்ம புதுவை தமிழ்ச்சங்கத்தில் ஒரு சின்ன இடம் தான் வந்து இவங்களுக்கு கொடுத்தோம். அதுலேயே வந்து இந்த கட்டையை வச்சு அது மேலே ஏறி மேலே ஃபேன்லாம் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு சின்ன இடத்துக்குள்ளே தன்னுடைய திறமையை வந்து இவங்க வெளிப்படுத்துனாங்க. அதுதான் உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இவங்க இது இல்லாத தமிழ்நாடு முழுவதும் வந்து பயணப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரிய பெரிய மேடைகள்லாம் இவங்க பங்கேற்றிருந்தாலும் இந்த புதுச்சேரியில் நம்ம முத்தமிழ் கலைச்சங்கம் சார்பில் வந்து புதுவை தமிழ்ச்சங்கத்தில் இந்த ஒரு விழா வந்து இவங்க அமைச்சு நமக்கு கொடுத்தது வந்து நமக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம். அதனால் என்றைக்குமே நம்ம முத்தமிழ் கலைச்சங்கம் சார்பில் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியோடு இருப்போம். அது மாதிரி இது மாதிரியான கலைஞர்களுக்கு வந்து நம்ம கை தட்டிட்டு அதோடு விட்டுறக்கூடாது. அவங்க நம்மளால் முடிஞ்ச கை தூக்கி விடுறதுக்கு நம்மளால் என்ன நன்மைகள் செய்ய முடியுமோ, ஒன்றும் இல்லை. இதை இப்போ வந்து இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு நீங்கள் பகிர்ந்து விடுறது மூலம் வந்து அவங்களுடைய திறமைகள் வந்து அடுத்தவங்க வந்து பார்த்து தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வாய்ப்புன்றது வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. ஒரு வாய்ப்புக்காக தான் இந்த நிகழ்ச்சியிலே வந்து ஒரு சின்ன குழந்த, கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வயசு உள்ள குழந்த கூட வந்து அவ்வளோ அருமையாக அந்த கலையை வந்து உள்வாங்கி வெளிப்படுத்தியிருக்கு. இந்த நிகழ்வுலேயே அது நடந்திருக்கு. இந்த நிகழ்வுலேயே இன்னொரு பெருமையான விஷயம் என்னென்னா, புதுச்சேரி சபாநாயகர் அமைச்சர் ஐயா சாய் சரவணகுமார் இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து முழுமையாக கண்டுகளித்தது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா சில அமைச்சர்கள்லாம் வந்து விருது கொடுக்குற நேரத்தில் சரியாக வருவாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த நிகழ்வை காணணும் அப்படின்றதுக்காகவே வந்து ஒரு 6:30 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. விருது கொடுக்கிற நிகழ்வுன்றது வந்து ஒரு 8 மணிக்கு தான் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் இவங்க வந்து ஒரு 6:30 மணிக்கெலாம் வந்து உட்காந்து அந்த நிகழ்வை வந்து முழுமையாக அந்த கலை திறமைகள், அதுதான் முக்கியம். அந்த குழந்தைகளோட கலை திறமைகளை வந்து முழுசாக வந்து முதல் வரிசையில் வந்து அமர்ந்து இவங்க பார்த்தது வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷம். வாங்க இவங்களை பற்றின தகவல்களை வந்து இன்னமும் அவங்க வாயாலேயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
17ல அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களை மேம்படுத்துறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இன்னைக்கு ஒரு 30 பசங்க இருக்காங்க. எல்லாமே பின்தங்கிய மாணவர்கள் தான் அப்படின்னு சொல்றத இல்லாம அந்த பிள்ளைங்களை சாதனை மாணவர்களா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடலூர் ஏஞ்சலின் அப்படின்றவங்க குருவா இருந்து இந்த பிள்ளைங்களுக்கு வழிகாட்டி இருக்காங்க. அவங்க இது வரைக்கும் 23 உலக சாதனைகள் புரிஞ்சிருக்காங்க. இப்ப இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களும் 1, 2, 3 அப்படின்னு எண்ணிக்கை அடிப்படையில உலக சாதனை முடிச்ச மாணவர்கள் தான். பாரம்பரிய கலைகளை பழுதில்லாமல் கொண்டு போறதுக்காக தான் இந்த அமைப்பு இயங்கிட்டு இருக்கு. பரதம், கரகம், சிலம்பம் மற்றும் அனைத்து கலைகளும் சிறப்பாக கற்பிக்கப்படுது. வெளியில நிகழ்ச்சிகளும் மாணவர்களை கொண்டு அமைச்சு தரப்படுகிறது. எங்க இருந்தாலும் எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். கடலூர் இருக்கிற மாணவர்கள் எங்க கலைக்கூடத்துல வந்து அனைத்தும் கற்றுக்கலாம். கடலூர் ஏஞ்சலின் ஷெரில் அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட இன்ஸ்டா ஐடி கடலூர் காரி, யூடியூப்லயும் ஏஞ்சலின் ஷெரில் நாட்டிய சிறகுகள் அப்படின்னு போட்டீங்கன்னா அவங்க அதுல வந்து விளக்கமா பரதம் எப்படி ஆடுறது என்னங்கிற வகுப்பு முறைகள்லாம் கூட போட்டிருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசோட நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பங்கெடுத்திருக்கோம். குறிப்பா சொல்லணும்னா ஊட்டி மலர் கண்காட்சி, கங்கை கொண்ட சோழபுரம் அந்த நிகழ்ச்சி அதுலயும் பண்ணியிருக்கோம். அது இல்லாம கடலூர்ல நடத்துற அரசு விழாக்கள், நூலக திருவிழால, அரசு பொருட்காட்சியில இது எல்லாமே தமிழக அரசு சார்பா நம்ம மாணவர்கள் வந்து சிறப்பா முன்னெடுத்து நடத்தி இருக்கிறாங்க.
தனக்குண்டான சோதனைகள் அனைத்தையுமே சாதனைகளாக மாற்றி புதிய இளம் வெற்றியாளர்களை உருவாக்குறதே தனது லட்சியமாக நினச்சி ஓடிக்கிட்டு இருக்க கடலூர் சிறகுகள் ஏஞ்சலின் அவர்களுக்கு நமது முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் வந்து மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தமிழ்குயில் யூடியூப் நண்பர்கள் வந்து இவர்களது பெருமைகளை வந்து உலகம் முழுவதும் எடுத்து சொல்கிற மாதிரி நமது இந்த காணொளிகளை வந்து பகிர்ந்து
அவங்களுடைய பெருமைகள் வந்து இந்த உலகத்துக்கு வந்து தெரியணும். ஏன்னா நாளைக்கு வந்து உலகமே வியக்கக்கூடிய ஒரு மாபெரும் பெண்ணாக வர்றதுக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் திறமைகளும் இந்த அம்மையாருக்கு உண்டு. பாரதி கண்ட புதுமை பெண்களாகவும் அச்சத்தை தவிர்த்து எதாக இருந்தாலும் துணிச்சலாக தைரியமாக தன்னுடைய வெற்றி நடையை போடுறதுக்கு பாரதி கண்ட புதுமை பெண்களில் இவங்களும் ஒரு ஆள் அப்படின்றத வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். நம்மளுடைய முழுமையான ஆதரவு இவங்களுக்கு எங்கே இருந்தாலும், இவங்களை நேரில் பார்த்து ஒரு கை கொடுக்க முடியல, ஒரு கை தட்டி மகிழ முடியல அப்படின்னாலும் நம்மளுடைய ஆதரவுகளை இதை வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா வந்து இவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.